ஹலோ காய்ஸ், நான் உங்கள் கிருஷ்ணா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது M Tamil. Tamil சினிமாவில் வில்லன் கதாபாத்திரத்திற்கு ஒரு தனி அடையாளம் கொடுத்த நடிகர்களில் இவரும் ஒரு முக்கியமானவர். இவருடைய கதாபாத்திரங்கள் இன்னி வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இம்பாக்ட் வந்து எல்லார் மனசுலேயும் வந்து இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும். அந்த வகையில் நான் யாரை பற்றி சொல்கிறேன்னு நீங்கள் ஆல்ரெடி கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நான் டேனியல் பாலாஜி அவர்கள் பற்றி தான் வந்து சொல்கிறேன். அவர் இன்றைக்கி நம்ம மத்தியில் இல்லைனாலும் அவருடைய கேரக்டர்ஸ் வந்து இன்றைக்குமே நம்மளால் மறக்கவே முடியாது.
ஐயோ, you know the theory behind dia? Do you?
அப்படிப்பட்ட ஒரு நல்ல நடிகர் அண்ட் நல்ல மனிதர்னுமே சொல்லலாம். அந்த வகையில் இவர் வந்து செகண்ட் டிசம்பர் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல ஒரு தெலுங்கு ஃபாதர் அண்ட் தமிழ் மதருக்கு மெட்ராஸில் தான் வந்து பிறக்கிறாரு. இவர் எடுத்தோடனே வந்து திரையுலகத்துக்குள்ளே வந்துட்டார், ஒரு நடிகராக வந்துட்டாரா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இவர் வந்து தரமணி ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் ஒரு ஃபிலிம் டைரக்ஷன் கோர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பண்ணியிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இவர் எப்படி வந்தார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபிலிம் ஸ்கூலில் கமல்ஹாசன் அவருடைய மருதநாயகம் படத்தில் யூனிட் ப்ரொடக்ஷன் மேனேஜராக தான் இவர் வேலை பார்த்துட்டு இருந்தார். இவர் நடிகராக அறிமுகமானது பார்த்தீங்கன்னா சித்தி சீரியல். சித்தி சீரியல் வந்து ஒரு பெரிய ஹிட் கொடுத்த சீரியல் அந்த பீரியடில் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச சீரியல்னு சொல்லலாம். அதில் இவருடைய கதாபாத்திரம் பேர் வந்து டேனியல். இவருடைய ஒரிஜினல் நேம் வந்து டிசி பாலாஜி. ஸோ இந்த ஒரு கேரக்டர் நல்லா ஃபேமஸாகவும் இவருடைய அந்த டிசி எடுத்து டேனியல் பாலாஜின்னு சொல்லிட்டு இவரே வந்து இணைச்சிக்கிட்டார். ஸோ அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் இயர்ஸாக அவர் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் அவர் எல்லாருக்குமே அவரை டேனியல் பாலாஜின்றது தான் தெரியும். இதுக்கப்புறம் இவர் வந்து என்ன படம் நடிக்கிறாரு, அதாவது சீரியலுக்கு அப்புறம் படத்துக்குள்ளே எப்படி நுழைகிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் அவருடைய படத்தில் ஏப்ரல் மாதத்தில் அந்த படத்தில் ஒரு சின்ன ஒரு கேரக்டர் வந்து பண்ணுறாரு. அதுக்கப்புறம் காதல் கொண்டேன் அதுலேயும் ஒரு சின்ன கேரக்டர் வந்து பண்ணுறாரு. எப்போலேருந்து இவர் எல்லார் மூலியமாகவும் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணப்படுறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா காக்கா காக்கா படம் தான். ஸோ கௌதம் மேனன் அவர் இயக்கத்தில் வந்த காக்கா காக்கால நம்மளுடைய சூர்யாவோட ஃப்ரெண்டாக வந்து பண்ணியிருப்பார். அந்த ஒரு போலீஸ் கேரக்டர் வந்து டெஃபினட்டாக இவருக்கு ஒரு நல்ல பேர் கிடச்சதுன்னே நம்ம வந்து சொல்லலாம். அது வந்துட்டு நம்மளுடைய கௌதம் மேனனை வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணனால பார்த்துக்கிட்டிங்கன்னா வேட்டையாடு விளையாடல ஒரு முக்கியமான வில்லன் அந்த ரோலை வந்து அவருக்கு கொடுத்துட்டாரு. அந்த வில்லன் வந்து இன்னி வரைக்கும் யாராலையும் மறக்க முடியாது. அந்த அமுதனுன்ற அந்த கேரக்டர் டெஃபினட்டாக அந்த மாதிரி ஒரு கொடுமைக்கார வில்லனை வந்து நம்மளால் பார்க்க முடியாது அந்த பீரியடில் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன மாதிரி அட்ராசிட்டிஸ் அந்த படத்தில் அவர் பண்ணியிருப்பார் அவருடைய கம்பேனியனோடன்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்ஸ் எல்லாம் வச்சு இவங்க வரும்போதெல்லாம் கமல்ஹாசன் சாரோட அவங்க பண்ணக்கூடிய ஃபைட் சீன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருக்கும். அது வந்து இன்றைக்குமே நீங்கள் டிவியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பயம் வரும். அந்த மாதிரி ஒரு வில்லனாக அவர் நடிச்சிருப்பார். அந்த படத்தில் அவருக்கு கிடைச்ச அந்த வரவேற்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த வரவேற்பு கொடுத்த ஒரு படம் அப்படின்னா அது டெஃபினட்டாக வெற்றிமாறன் அவருடைய இயக்கத்தில் வெளியான பொல்லாதவன் படம் தான். தனக்குன்னு அந்த உரிய பாணியில் அவர் நடித்தது வந்துட்டு சூப்பராக இருந்திருக்கும் அந்த படத்தில். அதாவது ஒரு ஷேடோவில் இருந்த மாதிரி இருந்திருக்கும். கிஷோர் தான் மெயின் வில்லன் நம்ம நினச்சிட்டு இருந்திருப்போம். பட் இவர் தான் அந்த மெயின் வில்லன்றது லேட்டர் பீரியடில் தெரியும். அண்ட் லாஸ்ட்டில் வந்து அவருக்கும் தனுஷ் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஃபைட் சீக்வன்சஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து சூப்பராக அமைஞ்சிருக்கும். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு நல்ல பேர் அப்படின்றது வந்து கிடைச்சது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் லீடாக ஒரு படம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமான்னு தெரியல. Because எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல, பட் பண்ணியிருக்காரு. அது என்ன படம் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு முத்திரை அப்படின்ற அந்த ஒரு படம் தான். அந்த படத்தில் வந்துட்டு நிதின் சத்யாவோட இவர் ஒரு லீடாக வந்து பண்ணியிருப்பார். பட் அது வந்து பெரிய அளவில் வந்து வரவேற்பு கிடைக்காதனால நிறைய பேரால் வந்துட்டு அது ரெக்கக்னிஷன் வந்து கிடைக்கவே இல்லை. ஸோ சரி, எதுக்கு நம்ம வந்து இதுக்கப்புறம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்துட்டு அவருடைய பேக் டு பெவிலியன் மாதிரி வில்லன் கதாபாத்திரங்களை அவர் வந்து பண்ண ஆரம்பித்தார். அந்த மாதிரி படங்கள் பார்த்தீங்கன்னா மறுமுகம், ஞான கிறுக்கன், என்னை அறிந்தால், அச்சம் என்பது மடமையடா, பைரவா, இப்படை வெல்லும், மாயவன் அப்படின்னு சொல்லிட்டு பல படங்களை வந்து அவர் வந்து நடித்தார். அதிக படங்கள் நடிக்கணும் அப்படின்ற ஒரு எய்ம் கிடையாது. பட் நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாமே அதிகம் பேசப்படணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் தான் இவருக்கு. Because அவருடைய கேரக்டர் சூஸிங் வே பார்த்துக்கிட்டிங்கன்னா தனக்கு ஏத்தாப்புல இருக்கா, நம்ம இது பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு எப்படி செட் ஆகுதோ அதுக்கு தகுந்தாப்புலான கேரக்டர்ஸ் தான் அவர் வந்து எடுத்துகிட்டு அவர் பண்ணியிருக்காரு. அண்ட் அது மூலியமாக தான் அவர் பிரபலம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் முக்கியமாக வந்து ஒரு படத்தை நம்ம வந்து மிஸ் பண்ணவே முடியாது, அதுதான் வடசென்னை. இது வந்து இன்னொரு ஒரு முக்கியமான படம் இவருடைய கரியர்லேயே ரொம்ப சூப்பரான ஒரு கேரக்டர். நம்ம எல்லாருமே அந்த படம் வந்து பார்த்துருப்போம். எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அந்த படம் ரொம்பவும் பிடிக்கும். அதுக்கு ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்குது கரெக்டாக. அண்ட் இதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா பிகில், ஆனந்தம் விளையாடும் வீடு, இந்த மாதிரி படங்கள்லாம் கூட இவர் வந்து நடிச்சிருக்காரு. அண்ட் கடைசியாக அவர் நடித்த படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ் படம் அரியவன் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ் மட்டும் இல்லாமல் இவர் தெலுங்கு, மலையாளம், கன்னடா இந்த மாதிரி மொழிகள் எல்லாம் கூட நடிச்சிருக்காரு. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் லாங்குவேஜஸில் இவர் நடித்த படங்கள், அதாவது டுவெண்ட்டி ப்ளஸ் இயர்ஸ் ஆகி இத்தனை வருடங்களில் இவர் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ப்ளஸ் மூவிஸ் வந்து பண்ணியிருக்காரு. அண்ட் அவர் வந்து எல்லாமே சூஸியாக பண்ணனாலேவோ என்னவோ அவருடைய கேரக்டர்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு அதுக்கேற்றாப்புல தனித்துவமான கேரக்டர்ஸாகவே இன்னமும் நம்ம மனசில் இடம் பிடிச்ச மாதிரி தான் அவர் வந்து செலக்ட் பண்ணி நடிச்சிருந்திருக்காரு. இவருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தெட்டு வயசு தான் ஆகுது. அண்ட் இவருக்கு இன்ன வரைக்குமே கல்யாணமும் ஆகலை. அவங்களுடைய மதர் வந்துட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணி இவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாலுமே கூட வந்துட்டு அவர் செட் ஆகலையா. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்லேயே அவர் முடிவு பண்ணிட்டாரா, ஓகே இதெல்லாம் செட் ஆகலை, நம்மளுக்கு வந்து கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியிலுமே சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து அம்மனுக்காக ஒரு கோயிலுமே கட்டியிருக்காரு ஆவடியில். இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் முரளி வந்து இவருடைய நெருங்கிய சொந்தம். இப்படி இவர் வந்து ரியல் லைஃப்லையுமே ஒரு நல்ல பர்சனாலிட்டி. தன்னுடைய நடிப்பு, தன்னுடைய டைலாக் டெலிவரி இது எல்லாத்தையும் மூலியமாக வந்துட்டு கவர்ந்த டேனியல் பாலாஜி இன்றைக்கி நம்ம மத்தியில் இல்லாதது வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சி தான். திரையுலகத்தை சேர்ந்தவங்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த மக்களுக்கும் அவருடைய ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து என்ன இவர் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே ஒரு ஷாக்கில் தான் இருக்காங்க. அந்த வகையில் அவருடைய ஒரு மறைவுக்கு நம்ம சார்பாகவும் நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். This is Krishna signing off.